என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் இந்த வராகி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றேன். என்னை தவிர்த்து நீ தவறிழைத்து விடக்கூடாதல்லவா? அதனால் தான் அம்மா முன்கூட்டியே உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி என்ன நடக்கிறது நம்மை சுற்றி? இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்று எல்லாம் ஒவ்வொன்றையும் நினைத்து என் பிள்ளை வருந்த வேண்டாம். பஞ்சமியின் விடியல் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற விடியல். பஞ்சமியின் விடியல் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான மாற்றத்தை தருகின்ற விடியல். எந்த நொடியிலும் உன்னை விட்டுவிடாமல் நான் உன்னை தேடி வந்து உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கின்ற விடியல். எல்லா விஷயங்களிலும் முன்னிற்கின்ற இந்த வராகி இன்று இந்த பொழுது ஒரு உண்மையைச் சொல்ல நான் துடித்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு கிடைத்தால் போதும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, இன்று என்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த மாற்றத்தை நீ என்னவென்று உன்னிப்பாக கவனிக்கப் போகிறாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தோமானால் எத்தனை போலியான மனிதர்களுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நீ உன்னுடைய இலக்கை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கும் பொழுது வாழ்க்கையும் தானாகவே தன் பாதையில் செயல்பட தொடங்கும். எப்பொழுதும் நீ சுதந்திரமாக இருக்க பழகு. எந்த இடத்திலும் தயக்கம் காட்டுவதோ அல்லது மற்றவர்களை பார்த்து அதுபோல செய்ய நினைப்பதோ தவறான காரியம். அது எவ்வளவுதான் நீ முயன்றாலும் உன்னுடைய முயற்சியை உனக்கு நிச்சயமாக வெற்றியில் கொண்டு சேர்க்காது. கடின உழைப்புதான் இந்த வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு சிறந்த வழி. உழைப்பில்லாமல் வெற்றி என்பது வெறும் கனவாகத்தான் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை உன்னால் ஜெயிக்க முடியும். அதனால் முதல் நிமிடம் மட்டும் நிதானமாக யோசித்தால் மற்ற நிமிடங்கள் உன் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக வெற்றி காண முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, உன்னால் முடியும் என்ற எண்ணத்தில் நீ எப்பொழுதுமே செய்யக்கூடிய விஷயங்கள்தான் உனக்கு அடுத்தது என்னவென்று காண்பித்து கொடுக்க நினைக்கிறது. முடியாது என்ற எண்ணம் யாருக்குள்ளும் வந்துவிடக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது அந்த பதற்றமும் உனக்குள் வந்துவிடக்கூடாது. முடியும் என்ற எண்ணத்தில் நீ செய்யும் செயலில் உறுதியாக இருந்து நீ விடா முயற்சியோடு செயல்பட்டால் செய்யும் செயலில் என்றுமே வெற்றிதான். அதில் கிடைக்கின்ற தோல்வி கூட உன்னை வெற்றியின் படிக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கடின உழைப்பு தான் உயர்வுக்கு சிறந்த வழி. உழைப்பு இல்லாமல் வெற்றி என்பது வெறும் கனவாகவே போகும் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. உன்னுடைய வெற்றி கொண்டு நீ இனிமேல் எல்லாவற்றையும் கவனமாக எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நடக்கும் நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி இனி உனக்கு என்ன தர எண்ணுகிறதோ அவை எல்லாவற்றிலும் நீ மன உறுதியோடும் மன புரிதலோடும் இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நிரந்தரம் இல்லாத இந்த பணத்திற்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதானே இந்த வாழ்க்கை. அதுதானே உண்மை. பணமும் இல்லை, சொந்த பந்த உறவுகளும் இல்லை. இப்படித்தான் மனிதன் இருக்கிறான். பணம் இருந்தால் எல்லா உறவுகளும் நமக்கு சொந்தம். பணம் இல்லை என்றால் யாருமே நம்மை எதிலும் கண்டுகொள்வதில்லை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் நான் எடுத்துச் சொல்வேன். பணத்தை மட்டுமே வைத்து யாரும் உன்னை எடை போடுகிறார்கள் என்றால் அதுபோன்ற உறவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். இது போன்ற உறவுகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தொடர வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, என்னாலும் எல்லா நிலைகளையும் சற்று உன்னிப்பாக கவனித்தோமானால் இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையா தேவையில்லையா என்பது நமக்கு புரிந்துவிடும். இது போன்ற மனிதர்களினுடைய நட்பு ஏதாவது ஓரிடத்தில் முடிவுக்கு வர வேண்டும். அதை தெய்வம் தருகிறது என்பதனை நினைத்து சந்தோஷப்படு. என் குழந்தையே, மனதில் ஏதேதோ கவலைகள், தனிமையில் தவிர்க்கவே முடியாத அழுகை, ஒருவர் உன்னிடம் வந்து நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டுவிட்டால் அடுத்த கணமே கொட்டிவிட தயாராக இருக்கும் உன்னுடைய கண்ணீர் துளிகள். சொல்ல முடியாமலும் சொல்ல தெரியாமலும் பல்வேறு கவலைகள், புரிந்து கொள்ள முடியாமலும் புரிய வைக்க முடியாமலும் சில உணர்வுகள், என்ன செய்வது என்று தவிக்கிறது உன்னுடைய மனது. யாரிடமும் உன்னை என்னவென்று உணர்த்த முடியாமல் என் பிள்ளை தவிக்கும் நேரம் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கோபம் என்னும் இருட்டில் ஒரு பொழுதும் விழுந்து விடாதே. உன்னுடைய உணர்வுகள் அந்த கோபத்தோடு அப்படியே முடிந்துவிடும். அதன் பிறகு சுற்றி இருக்கின்ற நன்மைகள் எதுவுமே உனக்கு தெரியாது. சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். சில சோகங்களை நீ நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. இந்த வாழ்க்கை மிக மிக யதார்த்தமானது என்பதனை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரங்களில் இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ விரும்பியதை உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நிலைகளையும் உனக்கு கவனமாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியென்றும் தவறென்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உண்டு. உன் மீது அக்கறை எடுத்து உரிமையோடு பழகும் உறவுகளை வாழ்க்கையில் ஒருபோதும் வெறுத்து விடாதே. ஒரு நாள் அவர்களின் அன்புக்கு நீ ஏங்கும் பொழுதுதான் உணர்வாய் அந்த இழப்பின் வலி என்னவென்று. அதனால் நம்மோடு இருக்கின்ற உறவுகளை நாம் ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எந்த இடத்திலும் நாம் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, வாடகை வீட்டை நீ எவ்வளவுதான் அழகாக அலங்காரம் செய்தாலும் அது உனக்கு ஒருபோதும் சொந்தமாகாது. மாதம் பிறந்தால் நீ வாடகை கொடுக்கவில்லை என்றால் வீட்டுக்காரரிடம் சண்டையிடத்தான் வேண்டும். அதுபோலத்தான் சில மனிதர்களும் நீ உறவாக நினைத்தாலும் அது உனக்கு உறவில்லை என்பதனை பல நிமிடங்களிலும் அவர்கள் உணர்த்தி விடுவார்கள். அவர்களின் செயல்கள் அதை உனக்கு உணர்த்திவிடும் என்பதுதான் உண்மை. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் வழிநடத்தும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். உன்னுடைய மனதில் பட்டதை நீ தயங்காமல் செய். உனக்கு விருப்பமில்லாத விஷயத்தை ஒருபோதும் நீ செய்யாதே. அதை செய்து உன் மனதை நீ காயப்படுத்தி கொண்டிருப்பதை விட நீ விரும்புகின்ற ஒவ்வொன்றையும் சரியாக செய்து கொண்டே இரு.
அன்பு எதையும் தாங்கிக் கொள்ளும். அன்பு நிராகரிப்புகளை பொருட்படுத்தாது. அன்பு காயப்படுமே தவிர யாரையும் காயப்படுத்தாது. அன்பு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அன்பு அவசரப்படாமல் காத்திருக்கும். அன்பு விட்டு கொடுக்குமே தவிர விட்டு செல்லாது. இதையெல்லாம் தாண்டி ஒருவர் நடந்து கொள்கிறார் என்றால் அங்கு உண்மையான அன்பு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்கள் என்பதனை நிச்சயமாக அந்த இடத்தில் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்கள் இவர்களினுடைய உண்மையான மனநிலையை உனக்கு தெரியப்படுத்தும் நேரங்கள். இதில் எல்லாம் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். நம்மை தேடி வரும் இந்த நாட்களை நாம் எப்பொழுதுமே உன்னிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பு இருக்கும் இடம் எந்த நிலையிலும் நம்மை அவமானப்படுத்தாது. எந்த இடத்திலும் அது நம்மை காயப்படுத்தாது. எந்த இடத்திலும் நம்மை வேதனைப்படுத்தி நம்மை அளவைக்காது. சுற்றி நின்று நமக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நமக்கு என்னவென்று அது தெளியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இடம் உனக்கு நல்லதை உருவாக்கும். நான் இருக்கும் இடம் உனக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும். நான் இருக்கும் நேரம் மேலும் மேலும் உனக்கு வெற்றியை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி அதிர்ஷ்டத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய ஆச்சரியங்களை உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். இன்று பஞ்சமி நாள், தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல். நேற்றிரவிலிருந்தே இந்த வராகி உன் இல்லத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இரவு நேர பூஜைகளை என் பிள்ளை நீ செய்திருக்கும் பட்சத்தில் அந்த பூஜையை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் எல்லா நிலையிலும் உன்னை தூக்கி நிறுத்த இந்த வராகி நான் உன்னை தேடி வருகின்ற பொழுது எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற காயங்களை எல்லாம் நீ அப்படியே விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல்களோடு சரியான தெளிவோடும் ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொள்ள துணிந்துவிடு.
எந்த இடத்திலும் உன்னை நிறுத்த நான் இருப்பேன். எந்த இடத்திலும் உன்னை காப்பாற்ற நான் வந்து நிற்பேன். சூழ்நிலைகள் உன்னை என்னவாக மாற்றினாலும் உன்னை வழிநடத்தும் இந்த தாயின் அன்பு ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒருபோதும் உன்னை விட்டு விலக நினைக்காது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடக்கும் ஒவ்வொரு நன்மைகளிலும் உன்னை நான் மேலும் மேலும் நல்லபடியாக வாழச் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உன்னை நம்பிக்கையோடு நான் வாழ வைப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள். இந்த தெய்வம் உடன் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலையும் எதை பற்றிய கலக்கமோ தேவையில்லை. மற்றவர்களினுடைய வார்த்தைகளும் உன் மனதை கலங்கடித்து விடக்கூடாது. எதுவென்றாலும் நான் உனக்கு சொல்வேன். என்ன நடந்தாலும் அதை நான் உனக்கு எடுத்து தருவேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளிலும் பிரச்சனைகளிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த வெற்றி இனி எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வந்து காக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். நன்மைகளை எல்லாம் உரக்கச் சொல்லவும் சந்தோஷங்களை எல்லாம் எடுத்து முன்வைக்கவும் எப்பொழுதும் நான் உன்னோடு உடனிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டாலே அது போதுமல்லவா? தேவையில்லாத பல விஷயங்களுக்கு இன்னமும் உன்னிடத்தில் பதிலில்லை. நீ செய்தது தவறு என்று உனக்கே தெரியும்படி பல விஷயங்களை நீ செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாகவே புரிந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தட்டும். இனி எப்பொழுதும் உனக்கான சூழ்நிலைகளையும் மாற்றங்களையும் முன் கொண்டு வந்து நிறுத்தட்டும். அத்தனையிலும் தேடி தேடி நீ பெறக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கும்படியும் மற்றவர்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசும்படியும் நீ ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய பெயர் நிறைய பேருக்கு வெறுப்பாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் பெருமைப்பட வைக்கும் உன் பெயர்தான் என்பதனை மறக்காதே. எவ்வளவு தூரம் கடந்து சென்றாலும் இவர்தான் செய்தார் என்று உன் பெயரைச் சொல்லித்தான் உன்னை அடையாளப்படுத்த முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதுமே நீ சரியாக ஒவ்வொன்றையும் செய்துவிட பழகிக் கொண்டிரு. நீ சரியாக ஒவ்வொரு விஷயங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் சரியாகவே எடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ நம்பிக்கையோடு புரிந்து கொண்டாலே அது போதும். முயற்சிகள் உன் வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்கும். முயற்சி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை என்னவென்று உனக்கு நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்குரிய மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே. எவரிடமும் விவாதித்து கொண்டிருக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல். கடக்கவே முடியாது என்று நீ நினைத்த நாட்களும் கடந்துதான் போனது. இனியும் கடந்துதான் போகும். எல்லா நாட்களும் கடந்து கொண்டுதான் இருக்கும். எதையும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரித்தாலும் பிரியாது. அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில். எதுவும் மாறவில்லை, மனதில் காயங்களும் மாறவில்லை, கவலைகளும் மாறவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு மாறும் பொழுது அந்த மாற்றம் நம்மை நம்பிக்கையோடு வாழச் செய்யும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற மாற்றங்கள் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, நாம் இருக்கும் இந்த காலம் நாம் விரும்பிய வெற்றியை நமக்கு உருவாக்கி தரும். நாம் ஆசைப்படுகின்ற சந்தோஷத்தை என்னவென்று இந்த வாழ்க்கை நமக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது எப்பொழுதும் உனக்கு நன்மைகளையே தந்து கொண்டிருக்கும். சந்தோஷம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிறைவோடு உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெற்றியை நீ உறுதிப்படுத்த வேண்டும். உனக்கென துணையாக வருகின்ற இந்த தெய்வம் உன் தாயானவள் என்னை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றாய். வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நீ வரத் தொடங்கிவிட்டாய். இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்பட்டபடி உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எல்லாவற்றையும் சந்தோஷமாக வரவேற்று பழகு. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ வெறுத்து பழகாதே. வெறுப்பு என்னவென்று தெரியும் அல்லவா? ஒருவரை நாம் வெறுக்கும் பொழுது அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்று தெரிந்துமே அதை நாம் செய்யக்கூடாது. உன்னை ஒருவர் வெறுக்கும் பொழுது அது எந்த அளவிற்கு உன் மனதில் காயங்களை உருவாக்கியது என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் யாரையும் நிச்சயமாக வெறுக்கவே கூடாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ அவர்கள் பாட்டிற்கு இருந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி நீ விட்டு விட்டு செல்லத்தான் வேண்டும். எதையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உன் தாயானவள் தருவேன். பல உண்மைகள் மறைந்து கிடக்கிறது உன் வாழ்க்கையில். இவை எல்லாவற்றையுமே நான் இனி பக்குவமாக உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவேன். ஒவ்வொன்றையும் நான் உனக்கு அனுபவப்படுத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு நிலையிலும் நான் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நன்மைகளை தந்திடுவேன். அத்தனையும் உன்னை தேடி வரும் இந்த நேரம் நீ எதையும் தொலைத்து விட்டு பின் தவிக்காதே. தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதல்கள் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உள்ளதை உள்ளபடி சொல்லும் உன் தாய் இனி உனக்கானவற்றையும் உன் வசமாக்கி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பாள் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.